அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து சின்ன வெங்காயம் குருமா செய்யலாங்க chapati க்கு. இங்கே பாருங்கள், சின்ன வெங்காயம் நல்லா உரிச்சு வச்சுருக்காங்க. ஒரு 150 கிராம் சின்ன வெங்காயங்க உரிச்சு வச்சுருக்கேன். தக்காளி ஒரு தக்காளி, கடல கொஞ்சோண்டு எடுத்து வச்சுருக்காங்க. சோம்பு, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, கொஞ்சமாக முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம மிக்சி ஜாரில் இதை அரைச்சிக்கலாங்க. இது நம்ம தாளிக்க வச்சுக்கலாங்க. இது எல்லாத்தையும் இதில் சேர்த்துட்டோங்க. இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, வெங்காயம், தக்காளி, முந்திரி பருப்புங்க. இது நல்லா இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இது நல்லா நம்ம தண்ணி ஊற்றாமல் நல்லா திக்காக அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ வானல் வச்சுக்கலாங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் வந்து ரெண்டு ரெண்டு பட்டை, ரெண்டு லவங்கம் போட்டிருக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சிச்சுங்க. இப்போ நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்து நல்லா வதக்கலாங்க கொஞ்சம். பாருங்கள், இந்த வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம முழுசு முழுசாக தான் போட்டிருக்கோம் வெங்காயம், அரியில சின்ன வெங்காயம். இப்போ இந்த பேஸ்ட்டு பாருங்கள், நல்லா திக்காக அரைச்சி எடுத்து வந்திருக்கேன். இதையும் நல்லா இதை சேர்த்து வதக்கலாங்க. இது நல்லா நம்ம எண்ணெயில் நல்லா கொஞ்சம் இன்னும் கொஞ்ச நேரம் வதக்கலாங்க. பாருங்கள், நல்லா இது நல்லா எண்ணெயிலே வதக்கிட்டோம். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த மிக்சி அரைச்சோம் இல்லைங்களா ஜார், அந்த தண்ணி கழுவி இதிலே ஊற்றிக்கலாங்க. நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க, ரொம்ப வேணாம் தண்ணி. அவ்வளோதாங்க. இது நல்லா கொதிக்கிட்டோங்க கொஞ்சம். பாருங்கள், குழம்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு. கிரேவி, வெங்காய கிரேவி. இப்போ பாருங்கள், கொஞ்சமாக நம்ம கருவேப்பிலை தூவிடலாம். கொத்தமல்லி இருந்தால் நீங்கள் போட்டுக்கோங்க. கொத்தமல்லி எங்கள் வீட்டில் இல்லைன்னு அதனால நான் போடல. இது பாருங்கள், சூப்பராக திக்காக ரெடி ஆயிடுச்சு. chapati, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே இந்த குழம்பு நல்லா இருக்குங்க. இது பாருங்கள், இந்த பக்கம் chapati ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களுக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.